நம்ம கொடுக்குறோம் சார். கொடுக்கவே வேணாம் சார். நானும் வனிதாலாம் எடுத்துப்போம். அதெல்லாம் யாருக்கிட்டேருந்து எதுவும் எதிர்பார்ப்பே கிடையாது சார். நாங்களாம் எடுத்துப்போம். என்ன மணிமா? அப்புறம் ஒருத்தர் ரொம்ப ஃபீல் பண்ணாரு, ஒருத்தர் டை அடிச்சுன்னு வந்தவர். எனக்கு புரியல ஒரு சோகம் என்னன்னா, நான் ஏன் வந்து ஷக்கீலாவை என்ன லவ் பண்ண மாதிரி இந்த மனுஷன்லாம் எந்த பார்ட்டி வந்த அந்த அந்த பேச்செல்லாம் வேணாம். எந்த பார்ட்டி வந்தாலும் நான் தான் கையை பிடிச்சிக்கின்னு பக்கத்தில் உட்காந்து பிரியாணி சாப்பிடுவேன். அவருக்கு அது போடலை இதை போடலை நான் வருத்தப்பட்டிருக்கேன். இப்படி மனசாட்சியெல்லாம் பேசுறார். அடுத்த படத்துல வனி கண்டிப்பா அவருக்கும் எனக்கும் காம்பினேஷனே இருக்கக்கூடாது.
இல்ல ஷக்கீலா, வெறும் லவ் பண்றதோட விட்டுட்டீங்களே, கல்யாணம் பண்ணி வச்சிருக்கீங்க.
அக்கா அக்கா நீங்க அவரை போய் நம்புறீங்கக்கா, அவர் பாக்குறவங்க எல்லாரையும் அதான்க்கா சொல்றாரு. Anyways, thank you thank you for the whole team. நம்ம ஐயோ ஒருத்தவங்களை பத்தி சொல்லணுங்க. கிரண் உண்மையிலேயே என்ன அழகா இருக்கிறாள்ல, வேற level. So beautiful, so cute. I fallen in love. Actually, yes, I wish I was a man. Anyways, beautiful team. திருஷ்டி படாமல் கண்ணு படாமல் இந்த மாதிரி நிறைய படங்கள் நம்ம பண்ணிகிட்டே இருக்கணும். எல்லாரும் நல்லா பேசுனீங்க என்னை பற்றி.